வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். எனக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா பழைய மீன் வலைகள். பேர் மட்டும்தாங்க பழைய மீன் வலை, மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக இருக்குங்க. ஒரு செகண்ட் ஹேண்டில் வலை வாங்கினா டேமேஜாக இருக்கும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் இருக்குங்க. அப்படிலாம் இங்கே எதுவுமே பார்க்க முடியலங்க. எல்லாமே புத்தம் புதுசாகவே கொடுக்குறாங்க. நம்மளை மாதிரி கால்நடை பண்ணைகள் வச்சுருக்கவங்க பெரிய அளவில் கம்பி வலைகள் போட்டு நம்மளால் பென்சிங் பண்ணவே முடியாதுங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி பழைய மீன் வலைகள் ரொம்ப ரொம்ப ஏற்றதாக இருக்குங்க. தாராளமாக குறைந்த விலையிலே கிடைக்கிறதால நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி என்ன விலை போகுது, என்னென்ன சைஸில் அவர் வலைகள் வச்சுருக்காரு அப்படிங்கிறத அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே. என் பேர் வந்து சிவா. நம்ம வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் கொத்தட்டை ஊர் பேர், சிதம்பரம் பக்கம் இருக்குது ஊர். ஆனால் எங்களுக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. நம்ம அப்பா வந்து ஒரு 20-25 வருஷமாக இந்த ஊர்லேருந்து தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கடலூர்லேருந்து வலை வியாபாரம் தான், எல்லாமே பழைய வலை சேல்ஸ் பண்ணுறது தான்.
என்ன பிஸ்னஸ்? இதே வலை தான்.
அதுக்கப்புறம் நம்மளாம் ஸ்கூல் லைஃப் முடிஞ்ச பிறகு நம்மளும் அதே இதை வந்து கொஞ்சம் பெரிய லெவலாக பண்ணுவோன்னு ஆன்லைனில் போட்டு பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ சேல்ஸுக்காக இங்கே வந்திருக்கீங்க, விற்பனைக்காக.
இங்கே வந்து இருக்கோம். ஆமாம் ஆமாம்.
இந்த மீன் வலைகள்லாம் யார் யாரெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க?
இந்த மீன் வலை வந்து முக்கியமாக கோழி பண்ணைக்கு, ஆடு மாடு வேலிக்கு, மயில் உள்ள வராமல் இருக்க, பன்னி வராமல் இருக்க, மான் வராமல் இருக்க, தோட்ட வேலிகளுக்கு பந்தல் போடுறமே, பாவ பந்தல் போடலங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வலை யூஸ் ஆகுது.
என்னென்ன சைஸில் வலைகள் இருக்குங்க நம்மள்ட்ட?
அரை இன்ச்சுலேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் எல்லா வலையுமே இருக்குது.
செகண்ட் ஹேண்டுன்னு சொன்னீங்கன்னா வந்து வலை வந்து டேமேஜாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, எப்படின்னு இது?
ஆமாம் ஆமாம். செகண்ட் ஹேண்ட் வழங்கும் போது நம்ம வந்து எல்லாமே ஓரளவு கொஞ்சம் சரி பண்ணி தான் கொடுக்கும். பழைய வலைன்னா ரொம்ப பழைய வலையாக இருக்காது. 2 வருஷம் 3 வருஷம் லைஃப் வர மாதிரி தான் இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க பழைய வலைன்னா ரொம்ப டேமேஜாக இருக்கும் அப்படி இருக்குன்னு. நம்ம எல்லாமே ஓரளவு சரி பண்ணி தான் கொடுப்போம். ஆனால் இந்த வலை வந்து நம்ம இறால் கூட்டை மீன் கூட்டைக்கு உள்ள வந்து நண்டு போகாமல் இருக்க, தவளை போகாமல் இருக்க, எல்லாத்துக்குமே இந்த வலை வந்து யூஸ் ஆகும். கால் இன்ச்சு வலை கொசு வலை மாதிரியே இருக்கும். ஆனால் வலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கொசு வலை வந்து நமக்கு ஸ்ட்ராங் கிடைக்காது. இந்த வலை வந்து வலை ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 5 அடி உயரம் வச்சிங்கன்னா ஒரு 50 அடி நீளம் போகும் ஒரு கிலோவுக்கு. ஆனால் இந்த வலை சைஸ் வந்து அரை இன்ச்சு ஹோல்ஸு. கோழி பண்ணைக்கு பாம்பு பூச்சி போட்டு வராமல் இருக்க, வீட்டை சுற்றி அடைக்கிறதுக்கு எல்லாருக்குமே இந்த வலை யூஸ் ஆகும். ஒரு கிலோவுக்கு 6 அடி ஹைட்டு வச்சா 30 அடி இது போகும் நீளம் ஒரு கிலோவுக்கு. ஆனால் இந்த வலை சைஸ் வந்து 1 இன்ச்சு வலை. கோழிக்கு வந்து இந்த மேய்ச்சல் போடுறதுக்கு எல்லாருக்குமே இந்த வலையும் யூஸ் பண்ணிடலாம்.
இது எவ்வளோ அடி வரும், என்ன அந்த சைஸ் சொல்லுங்கள்.
இந்த வலை ஒரு கிலோவுக்கு 6 அடி உயரம், 20 அடி போகும் நீளம், திக்னஸாக இருக்கும். எல்லா வலையுமே வலை நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பழைய வலைங்கும் போது வலை நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எல்லாமே ஒரு ஆமாம், ஆடு மாடு வேலிக்கும் இந்த வலை போட்டுக்கலாம்.
அதான் இதை நான் ஆடுகளுக்கு பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம். இது ஒரு கிலோவுக்கு வந்து 6 அடி ஹைட்டு, 20 அடி போகும் நீளம். ஆனால் இந்த வலை சைஸ் வந்து 2 இன்ச்சு வலை. ஆடு மாடு வேலிக்கு, இந்த மயில் உள்ள வராமல் இருக்கு, மான் வராமல் இருக்க, பன்னி வராமல் இருக்க, எல்லாருக்குமே இந்த வலை யூஸ் ஆகும். இது ஒரு கிலோவுக்கு 6 அடி ஹைட்டு, 40 அடி போகும் நீளம்.
40 அடி போங்களா?
40 அடி போகும் கிலோ. இதெல்லாம் வந்து 3 வருஷம் 4 வருஷம் அது பாட்டு இருக்கும், ஒன்றுமே ஆகாத வலை. வலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வலை சைஸ் வந்து 3 இன்ச்சு வலை. பந்தல் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிடலாம். மீன் குட்டைக்கு மேலே போடுறதுக்கு, கோழி பண்ணைக்கு மேலே போடுறதுக்கு, பறவை வலை வராமல் இருக்கு, எல்லாத்துக்குமே இந்த வலை யூஸ் ஆகும். சைஸ் வந்து 3 இன்ச்சு வலை.
3 இன்ச்சு.
ஆமாம். இதுவும் ஒரு கிலோவுக்கு 6 அடி உயரம் வச்சா 40 அடி போகும் நீளம். உயரம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த வலை வந்து 8 இன்ச்சு 9 இன்ச்சு வலை. இது வந்து பந்தல் போடுறதுக்கு, பாவை பந்தல், புடலை பந்தல் எல்லாத்துக்குமே இந்த வலையை வந்து இது பண்ணிடலாம்.
இது கிலோவுக்கு எவ்வளோண்ணே வரும்?
இதில் வந்து அவங்க எவ்வளோ அளவு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சிலவங்க 50க்கு 100 கேட்பாங்க. 50க்கு 100னா ஒரு 10 கிலோ வரும். அந்த மாதிரி அவங்க என்ன அளவு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இந்த வலை வந்து பாம்பு பூச்சி போட்டு மாட்டுறது. இது நம்ம கோழி பண்ணையை சுற்றி அப்படி சும்மா அப்படி தரையில் போட்டுட்டாலே போதும். ஒரு 3 அடி 4 அடிக்கு கட்டி விட்டிங்கன்னா போதும். பாம்பு பூச்சி போட்டு எது வந்துச்சுனாலுமே மாட்டிக்கும். நம்ம கோழி பண்ணைக்கு இந்த மெயினான பிரச்சனை இந்த பாம்பு வர்றது தான். பாம்பு, கீரி, பிள்ளை, எலி எது வந்துச்சுனாலுமே இந்த வலையிலே மாட்டிக்கும். இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 3 அடி ஹைட் இருக்கும். 3 அடி ஹைட்டு 100 அடி போகும் நீளம்.
ஆனால் இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய வலைகள் வந்து ஒவ்வொரு சைஸாக காட்டுனீங்க.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே வந்து கிலோ ஒரே ரேட்டு வருதுங்களா, வித்தியாசம் வருமா ரேட்டில்?
வலைக்கு தகுந்த மாதிரி வரணும் ரேட்டு.
ஆ,
சைஸ் வந்து அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். 6 அடி ஹைட்டு, 8 அடி ஹைட்டு, 10 அடி உயரம். வலை அவங்க எப்படி கேட்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பார்சல் அனுப்பி விட்றது அவங்க எந்தெந்த ஊர் சொல்கிறாங்களோ எல்லா ஊருக்குமே அனுப்பி விட்டுறலாம்.
ஓ, பார்சல் டெலிவரி உண்டு.
நம்ம டெலிவரி வந்து எல்லா ஊருக்குமே உண்டு.
ஓகேங்கண்ணா. இப்போ அந்த அரை இன்ச்சு கன்று வந்து ஒரு கிலோவுக்கு எவ்வளோண்ணே போடுறீங்க?
அரை இன்ச்சு வலை வந்து ஒரு கிலோவுக்கு 6 அடி ஹைட்டு 30 அடி போகும் நீளம். ஒரு கிலோ ரேட் வந்து 140 ரூபா வரும்.
140.
40. ஆமாம்.
இப்போ நான் புதுசாகவே வலை எடுக்கணும்னா என்ன ரேட் வரும்?
புது வலைன்னா ஒரு கிலோ வந்து 600 ரூபா, 650 ரூபா வரும். இது வந்து எல்லாமே.
கிட்டத்தட்ட 500 வித்தியாசம் வருது.
ஆனால் இந்த வலை வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி வலைண்ணே. இது வந்து எல்லாமே கடலில் வந்து மீன் பிடிக்க போகிற வலை. இந்த வலை வந்து எல்லாமே புது வலை வந்து ஒரு கிலோ 500 ரூபா, 550 ரூபா இருக்கும். நம்ம வந்து பழைய வலைங்கிறதால பழைய வலைன்னா ரொம்பவும் இதாக இருக்காது. நாங்கள் எல்லாமே ஓரளவு டேமேஜ் எல்லாம் சரி பண்ணி தான் கொடுப்போம். வலை எல்லாமே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் லைஃப் வர மாதிரி தான் இருக்கும்.
இப்போ அந்த 4 இன்ச்சு வலைலாம் என்ன ரேட்டு வரும்?
4 இன்ச்சு வலை இதே ரேட்டு தான், 140 ரூபா தான் கிலோ. அரை இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு எல்லாமே இதே ரேட்டு தான் வரும்.
2 இன்ச்சு இதே ரேட்டு தான் வரும்.
ஆமாம், அந்த வலை இதே ரேட்டு தான்.
அந்த 8 இன்ச்சு 9 இன்ச்சு சொன்னீங்களே,
இந்த 1 இன்ச்சு வலை மட்டும் தான் கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும்.
என்ன ரேட்டு வரும்?
1 இன்ச்சு வலை 160 ரூபா வரும் கிலோ.
160.
ஆமாம், அதேமாதிரி அந்த வளையம் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் லைஃப் வர மாதிரி இருக்கும்.
ஓகே,
அந்த பாம்பு வலை வந்து 100 ரூபா வரும் கிலோ.
கிலோ 100 ரூபா, அதுதான் கம்மி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ பொதுவாக ஒரு கால்நடை பண்ண ஆரம்பித்தோம்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம பென்சிங் போடணுன்னாவே கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா குறைஞ்சு நீங்கள் பண்ண முடியாது.
ஆ,
இப்போ நம்ம மீன் வலைகளை பயன்படுத்தும் போது எந்த அளவு செலவு குறைக்க முடியும்?
பண்ண முடியாது. ஆமாம், மீன் வலைனா ஒரு 20 கிலோ வாங்கினா போதும். ஒரு ஏக்கருக்கு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணிடலாம். 20 கிலோனா ஒரு 2800 ரூபா வரும் மொத்தமே செலவு.
ஓ, அப்போ ஆள் கூலியோட வெறும் 3000 4000 முடிச்சிடலாம்.
ஆ, முடிச்சுக்கலாம். அதேமாதிரி வளையம் ஒரு 3 வருஷம் லைஃப் வரும், உடனே வீணாக போகாது. அதே மாதிரி இந்த வலை வீணாக போன அப்புறம் நாங்களே 50 ரூபாய்க்கு ரிட்டர்ன் வாங்கிடுவோம், எடுத்துடுவோம்.
ஓ, இப்போ ரிட்டர்ன் எடுத்துப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ, அதை எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க, என்ன எப்படி பண்ணுவீங்க?
அது எல்லாமே கம்பெனிக்கு அனுப்பி விட்றோம் வேஸ்ட்டுக்கு.
ஆனால் இப்போ இதை நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் அனுப்புறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இதுக்குமே அனுப்பி விட்ருவோம். எல்லா சைடுக்குமே அனுப்பி விட்ருவோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ டெலிவரி சார்ஜ்லாம் எப்படி பண்ணுறீங்க?
ஆமாம், பார்சல் அனுப்பி விடுவோம். அது வந்து நம்ம 2 பே அனுப்பி விட்ருவோம். அவங்க வந்து பார்சல் வாங்கும்போது பணம் கட்டி வாங்கிடுவாங்க.
பணம் கட்டி வாங்கிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மினிமம் எத்தனை கிலோ வரைக்கும் வெளியில் அனுப்புறீங்க?
மினிமம் 2 கிலோலேருந்து எவ்வளோ வேணாலும் அனுப்பிவிடலாண்ணே.
2 கிலோ வரைக்கும் நீங்கள் அனுப்புவீங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம இடத்துக்கு நேரடியாக வந்து எடுக்கிறவங்களுக்கு குறைந்தபட்சம் எவ்வளோ விலை கொடுப்பீங்க?
ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு போயிடலாண்ணே.
இல்லை ஒரு அரை கிலோவாக இருந்தாலும் கொடுப்பீங்களா?
அது கொடுப்போம், அரை கிலோவும் கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த வலைகளை வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சிருக்கணும்னா என்னென்ன வழிமுறைகள் நம்ம கையாளணும்?
வலையை வந்து இது வந்து வெயில் மழைக்கு வந்து இந்த வலை வந்து ஒன்றுமே ஆகாது. ஒரு 2-3 வருஷத்துக்கு அது பாட்டு இருக்கும். மண்ணில் வந்து போட்டாலுமே ஒன்றும் ஆகாது. மண்ணில் வந்து இந்த சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் போடக்கூடாது. நெருப்பு இருக்க இடத்துல மட்டும் வைக்கக்கூடாது. மற்றபடி இந்த வலை வந்து எல்லாமே ஒரு 3 வருஷம் 4 வருஷம் லைஃப் வர மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு எப்போ எப்போ வலை தேவைப்படுதோ அந்த டைமில் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற டைமில் வீட்டில் வச்சுக்கலாம். அப்படியே வச்சுருந்தாங்கன்னா இந்த வலை ஒன்றுமே ஆகாது. 10-20 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்க போகுது.
ஓ.
அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ அந்த கொள்ளையில் கொண்டு கட்டிக்கிட்டு மற்ற டைம் வந்து வீட்டில் கூட எடுத்து வச்சுக்கலாம். சுருட்டி வச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்கும் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.